ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இப்போ தாங்க எல்லாமே சூடு பிடிச்சிருக்கு. நம்ம விஜய் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மல்லிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்படியே போக விஜய் சார், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்களும் உங்கள் பொண்ணு, உங்கள் மனைவி, உங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்க அப்போ தான் உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும், நீங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதை புரிஞ்சிக்காத வரையும் கண்டிப்பாக நீங்கள் எல்லா விஷயத்திலும் கஷ்டப்பட்டுதான் இருக்க பாருங்க. ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. அந்த ராஜேஸ்வரியை நம்புறீங்க, அந்த ரஞ்சிதாவை நம்புறீங்க, ஊர்ல இருக்கிறவங்கள நம்புறீங்க. ஆனா உங்க வீட்லயே உங்களுக்காக உங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம மல்லியை நம்ப மாட்டேங்கிறீங்களே. எப்படி சார் இது எப்படி? நீங்க மனசு வச்சா மட்டும்தான் நம்ம மல்லியை வந்து புரிஞ்சுக்க முடியும். மல்லி எவ்வளவு நல்லவங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மல்லிக்கு வந்து இப்ப என்ன கோவம் வந்துச்சுன்னா, எல்லாமே எப்படி வந்து உங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்றது ராஜேஸ்வரி பக்கம் ஒரு கோவம், இன்னொரு பக்கம் அது எப்படி நடந்தது அப்படின்றத சொல்றாங்க. அப்படி என்னடா பிளாஷ்பேக் நடந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ஏதோ ராஜதந்திரம் பண்ற மாதிரியே பயங்கரமா காலையில ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. இதுக்கு ரெண்டுகளும் இப்படி இருக்குதுங்கன்னா கண்டிப்பா இது சரியில்லையே, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கு. சரி சரி, மீன் கருவாடாச்சுன்னா அதுனா சந்தைக்கு வராமையா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு செங்கல் கொண்டு வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி மேடம் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கா இருக்கும்? ஒரு வேளை செங்கலை வச்சு பல்லு விளக்குறாங்களோ, இல்லை வீடு கட்ட போறாங்களோ, வீடு தான் இவ்வளோ பெருசு இருக்கு, அதனால வீடெல்லாம் கட்ட மாட்டாங்க, சரி என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு இவங்க இருந்துகிட்டு என்னதான் பண்றாங்கன்னு ஒளிஞ்சு பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு வேவு பார்க்குற பழக்கம் இல்லை, இருந்தாலும் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த செங்கலை படப்படன்னு உடைக்கிறாங்க. உடைச்சி ஒரு கிஃப்ட் பாக்ஸ்ல வைக்கிறாங்க. அது வேற எதுவும் இல்லை, அந்த மோதிரம் இருந்துச்சு இல்லையா, அந்த கிஃப்ட் பாக்ஸ் இதுக்குள்ள எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆமாங்க, எனக்கு கூட இருக்கு. அது என்னன்னா, நம்ம விஜய்க்கு பர்த்டே இல்லை, அது கிஃப்ட் கொடுக்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. இவங்க போட்ட பிளான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மல்லியும் அவங்க பெரியம்மா வந்துக்கிட்டு இவங்களுக்கு சரியான பதிலடி கொடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க இவங்க ஆட்டம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு வேலை கொடுக்குறாங்க. அதாவது அதே கலர்ல அதே மாதிரி ஒரு கிஃப்ட் பாக்ஸை ரெடி பண்றாங்க. அதுலதான் மல்லியோட மோதிரத்தை வச்சிருக்காங்க. ஆனா அவங்க மோதிரத்தை கண்டுபிடிக்க இவங்க ஈஸியான ஒரு ட்ரிக் வச்சிருக்காங்க. ஆனா அது அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால அதே மாதிரி ஒரு இதை வர வச்சு அதுக்கப்புறம் கிஃப்ட் கொண்டு வந்து கொடுக்குற நேரத்தில் பண்ணாங்க பாருங்க ட்விஸ்ட்டு. இது தாங்க பயங்கரமான ட்விஸ்ட்டு. அந்த ரெண்டு மோதிர பாக்ஸையும் கலந்து கொடுத்து கடைசியில் யாருக்கு எதுன்னு தெரியாத மாதிரி தெரிஞ்சுட்டு, ஆனால் அது வந்து அவங்க பெரியம்மாவுக்கு தெரியும், ஏன்னா அவங்க தானே அதை ரெடி பண்ணாங்க, அதனால அவங்க தெரியும். அவங்க வந்துக்கிட்டு இது ரெண்டுல உங்க அக்கா கொடுத்த கிஃப்ட் இது, மல்லி கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களை மாதிரி பிரில்லியன்ட் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஆசை வச்சிருக்கீங்க, மல்லி மேலே எவ்வளோ பிரியம் வச்சிருக்கீங்க அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் மாதிரி வைக்கிறாங்க. அதில் வந்து கொஞ்ச நேரம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போயிடறாங்க. கடைசி நேரத்தில் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான ஒரு பாக்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் தான் ரிங் இருந்துச்சு. அதனால எல்லாருமே சந்தோஷம் அடைஞ்சிடறாங்க. இதுல இருந்தே தெரியுது அவங்களுக்கு எவ்வளோ பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த நேரத்தில் அதை கூட மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா போட்டாங்க பாருங்க ஒரு பிளானு, பயங்கரமான பிளானுங்க. இதை வந்து நீயே கையில போட்டு விடுற அப்படின்னு சொன்னதும் இன்னும் சந்தோஷம் ஆயிடுது. வரே வா, இதுக்காக தான் இவ்வளோ நல்லா காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா நம்ம பொண்ணோட வாழ்க்கை இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, அவள் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கா, நம்ம மாப்பிள்ளையும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் தான் இவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இதில் ஏதாச்சும் கேலி வேலை கில்லாடி வேலை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் எதுக்குமே சான்ஸ் இல்லைங்க. இப்போ பயங்கரமாக மாட்டிக்கிறதுனால எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க இந்த ராஜேஸ்வரி. ஏன்னா அந்த பாக்ஸை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சதுனால இப்போ ஒரு வேளை இதை நீ தான் கொடுத்துருப்பியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா உன் கையிலும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருந்துச்சு, மல்லி கையிலும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருந்துச்சு. மல்லி வந்து எனக்காக மோதிரம் கொடுத்தா அந்த கிஃப்ட் பாக்ஸை கரெக்டாக நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா இன்னொரு கிஃப்ட் பாக்ஸை நீ ரெடி பண்ணுது அப்படின்னா அதை நீ தானே செங்கலை வச்சிருக்க, இது அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு, எதுக்கு அக்கா இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. இந்த ஆதாரத்தை பாருங்க, அவங்க தான் இதை வச்சிருக்காங்க, நீங்கள் நம்பலைனாலும் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் அந்த வீடியோ காட்டுறாங்க. அதை பார்த்து எல்லாருக்குமே ஒரே ஷாக் ஆயிடுது. இப்படியெல்லாம் நீ பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலக்கா, சின்ன வயசுல நான் வந்து உன்னதான் இன்ஸ்பிரேஷனாக வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக போயிடுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.